இஸ்லாத்துடைய ஒரு தூணை நிலைநாட்டுவதற்கு, ஒரு தூணை நிலைநிறுத்துவதற்கு இப்படிப்பட்ட முயற்சிகள் தேவை என்பதை இந்த சமுதாயம் உணர்ந்திருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் தொழுகை மட்டுமல்ல. ஒரு தொழுகை, அதாவது அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை என்பது மார்க்கத்துடைய ஒரு தூண். இதனை நிலைநாட்டுவதற்கு இப்படிப்பட்டதொரு கூட்டமைப்பு தேவை என்றால், முழு வாழ்விலும் இஸ்லாத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் எப்படிப்பட்டதொரு கூட்டமைப்பு தேவை, எப்படிப்பட்டதொரு தலைமை தேவை, எப்படிப்பட்ட ஒரு ஷூரா தேவை. இதனைத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைநாட்டி காட்டினார்கள். தீனை நிலைநாட்டக்கூடிய பணியிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, சன்னம் சன்னமாக, கட்டம் கட்டமாக அவர் உருவாக்கி சென்றார்கள். முதலிலே ஒரு பாத்திரத்திலே நீங்கள் ஒரு தூய்மையான பொருளை நீங்கள் இட வேண்டும் என்றால் அந்த பாத்திரத்தை கழுவி தூய்மைப்படுத்த வேண்டும். குடம் நிறைய பால் இருக்கிறது, வெளுத்ததெல்லாம் பால் அல்ல. அந்த குடம் நிறைய பாலை நீங்கள் நிரப்புகிறீர்கள் என்றால் அந்த சகோதரிகள் உங்களுக்கு நன்றாக தெரியும், பாத்திர பாலை சுட வைப்பதற்கு முன்னால் பாத்திரத்தை நன்றாக கழுவுவார்கள். ஏனென்றால் இல்லை என்றால் பால் கெட்டுவிடும், இல்லையா? பால் கெட்டுவிடும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஷிர்க்குக்கு எதிராக போரிட்டார்கள், இணை வைப்பிற்கு எதிராக போரிட்டார்கள். இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக அந்த அரபு மண்ணிலிருந்து முழுக்க முழுக்க அந்த ஷிர்க்கை ஒழித்து கட்டினார்கள். அன்பிற்கிற சகோதரர்களே, ஷிர்க்கு எவ்வளவு கொடுமையானது. என்ன ஷிர்க் அஸீம் அஸீம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் அல்லவா, இந்த ஷிர்க் மிக மிகப்பெரிய அக்கிரமம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இந்த ஷிர்க்குக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னந்தனியாக ஆரம்பித்தார்கள். தன்னந்தனியாக ஆரம்பித்தார்கள். இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக அந்த அரபு மண்ணிலே ஷிர்க்கை முற்றிலுமாக ஒழித்து காட்டினார்கள் என்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் அஹத் என்ற விஷயத்தை அந்த மக்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதித்து வைத்தார்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது எவ்வளவு பெரிய சாதனை! இதுதான் தீனை நிலைநாட்டக்கூடிய பணியில மிகப்பெரிய அடிப்படை. இதோடு விட்டுவிடவில்லை. யாரெல்லாம் இந்த தௌஹீதின் பக்கம் வந்தார்களோ, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவின் பக்கம் இந்த மக்கள் வந்தார்களோ, அவர்களுக்கு ஆன்மீக பயிற்சி அளித்தார்கள், பண்பியல் பயிற்சி அளித்தார்கள். அவளை எப்படிப்பட்டவர்களாக ஆக்கினார் தெரியுமா? வழிகாட்டக்கூடிய நட்சத்திரங்களை போல் ஆக்கினார்கள். எப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த அரபு சமுதாயம், எப்படிப்பட்ட சமுதாயம்! வரலாற்றை நீங்கள் புரட்டி பாருங்கள். காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்து வந்த சமுதாயம், பெண்களை ஒரு படைப்பாகவே கருதாத ஒரு சமுதாயம், ஒரு போகப் பொருளாக அடிமைகளைப் போல சித்தரிக்கக்கூடிய சமுதாயம், ஆடு மாடுகளை சந்தைகளை விற்பதைப் போல மனிதர்களை விட்டு வந்த சமுதாயம், பிறந்த குழந்தை பெண் குழந்தை என்பது தெரிந்துவிட்டதன் காரணமாக உயிரோடு குழி தோண்டி புதைத்து விட்ட சமுதாயம், மதுவிலும் மங்கையிலும் மூழ்கி திளைத்த மூழ்கி திளைத்த அந்த சமுதாயம். இப்படிப்பட்ட சமுதாயத்தின் மத்தியிலேதான், இப்படிப்பட்ட இருளிலே மண்டி கிடந்த அந்த சமுதாயத்திற்கு மத்தியிலேதான் அறியாமை அகற்றி அறிவின் ஒளியை பாய்ச்சினார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இருளை அகற்றி ஒளிமிக்க சமுதாயமாக உருவாக்கினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்கினார்கள் தெரியுமா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அருமை தோழர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி பொறுப்பிலே அமர்ந்த பிறகு ஒரு நாள் சொன்னார்கள், நான் சிறுவனாக இருந்த பொழுது என்னுடைய தந்தை அடிக்கடி என்னை ஏசுவார், நீ ஆடு மேய்க்கிறது கூட லாயக்கில்லடான்னு சொல்லுவார், நீ ஆடு மேய்ப்பதற்கு கூட லாயக்கற்றவனாக இருக்கிறார் சொன்னார். ஆனால் இந்த இஸ்லாம், இந்த குர்ஆன், அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி இந்த பயிற்சி என்னை இந்த பனிரெண்டு லட்சம் சதுர மைல் பரப்பளவிற்கு என்னை கலீஃபாவாக ஆக்கியிருக்கிறது. இதுதான் இஸ்லாம் செய்த புரட்சி. இதுதான் நபிகள் பெருமானார் வாழ்க்கையிலே அந்த தீனை நிலைநாட்டுவதற்கான மிகச்சிறந்த முன்னுதாரணங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தன்னுடைய வாழ்நாளிலே மட்டுமல்ல, தனக்கு பின்னால் வந்த தோழருடைய ஆட்சி காலத்திலும் மிகச்சிறந்த முன்மாதிரியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். அப்படிப்பட்ட தனி மனிதர்களை, குண குன்றுகளை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு வாழ்க்கை முழுவதும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த சத்திய சஹாபாக்களை எப்படிப்பட்ட பக்குவப்படுத்தினார்கள் என்றால் அல்லாஹ்விற்காகவும் ரசூலிற்காகவும் எதனையும் இழப்பதற்கு தயாராக இருந்தார்கள். நீங்கள் ஹதீஸ்களிலே நீங்கள் படித்திருப்பீர்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வரலாற்றை நீங்கள் படித்திருப்பீர்கள். சஹாபாக்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, என்னுடைய தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். என்னுடைய தாயை விட, என்னுடைய தந்தையை விட, என்னுடைய மனைவியை விட, என்னுடைய மக்களை விட, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களை விடையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹுப், அந்த அன்புதான் எனக்கு தேவை, அதற்காக நான் எதுவும் செய்வேன். இது வாயளவிலே ஒப்புக்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள் அல்ல. தன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி காட்டினார்கள், எதற்கும் தயாராக இருந்தார்கள். இப்படிப்பட்ட குண குன்றுகளை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். மிகச்சிறந்த குடும்பங்களை உருவாக்கினார்கள். தனி மனிதர்கள் உருவானது மட்டுமல்ல, அந்த குடும்பங்கள் சமூகத்தின் அடிப்படை குடும்பங்கள் தான். குடும்பங்களையும் இஸ்லாமிய ஆட்சியை வார்த்தெடுத்தார்கள். சத்திய சஹாபாக்களுடைய குடும்பங்கள் அப்படிப்பட்ட முன்னுதாரணமான குடும்பங்களாக திகழ்ந்தன. அது மட்டுமல்ல, அந்த சமூகத்திலே நிலவி வந்த ஆண்டான் அடிமை என்ற பாகுபாட்டை ஒழித்து கட்டினார்கள். இன்னாக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், திண்ணமாக அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர் யார், இரையச்சம் உள்ளவராக இருக்கிறாரோ அவர்தான் சிறந்தவர் என்பதை போதித்ததோடு மட்டுமல்ல, அப்படிப்பட்டது ஒரு சமுதாயத்தை அவர்கள் உருவாக்கி காட்டினார்கள். ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை எந்த முதலாளிகள் அடித்து துவைத்தார்களோ அவர்கள் வாயின் மூலமாகவே சையதுனா எங்கள் தலைவரை என்று அழைக்கக்கூடிய மாபெரும் புரட்சி உருவாக்கி காட்டினார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஒரு உதாரணம். இது போன்ற எத்தனையோ உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். கப்பாபின் அரத் ரலியல்லாஹு தஆலா எத்தனையோ சஹாபாக்கள் அடிமைகளாக வாழ்ந்தவர்கள், ஆனால் அவர்களெல்லாம் சமூகத்தின் தலைவர்களாக உயர்ந்து காட்டினார்கள். இந்த கருப்பு நிற காக்காய் கஅபத்துல்லாஹின் மேலே என்று வாங்க சொல்லி பார்ப்பதற்கு நல்ல வேளை என்னுடைய தந்தை உயிரோடு இல்லை என்று சொல்லக்கூடிய குக்கரித்துக் கொண்டிருந்த அந்த குறைஷிகளுக்கு மத்தியிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அந்த கஅபாவின் உச்சியிலே ஏற்றி அவர்கள் அதான் சொல்ல சொன்னார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய புரட்சி, கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
இன்றைக்கு ஒரு ஆட்சியாளர்களுக்கு முன்னாலே ஒரு சாதாரண குடிமகன் இருக்கட்டும், ஒரு உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்து கூட அவன் அருகிலே கூட நெருங்க முடியாத ஒரு சூழலை இன்றைக்கு நாட்டிலே நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவன் வட்ட செயலாளர் ஆகிவிட்டால் கூட அவனை இதய தெய்வம் என்று அழைக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர் எப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்கினார் என்றால், தாங்கள் எந்த வாய்களினால் எந்த உள்ளத்தால் இவர்களெல்லாம் தாழ்ந்தவர்கள் என்று கருதி கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் எங்கள் தலைவரே என்று அழைத்து போற்றக்கூடிய அளவிற்கு ஒரு மாற்றத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்தார்கள். பொருளாதாரத்திலே மிகப்பெரிய புரட்சியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தினார்கள். பொருளியல் சமநிலை என்பதை விட பொருளியல் பங்கீட்டை மிகச் சிறப்பாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து வந்தார்கள். ஒரு மிகச்சிறந்த ஒரு பொருளாதார முன்னுதாரண திட்டத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில் அமல்படுத்தி காட்டினார்கள். அதே போல அரசியலிலும் மாபெரும் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். ஏனென்றால் அன்றைய காலகட்டத்திலே, ஏன் இன்றைக்கு கூட நாம் பார்க்கிறோம், இன்றைக்கு இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே கூட இது விதிவிலக்கல்ல. ஆட்சியாளர்களை கடவுளுக்கு நிகராக மதிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை பார்த்தோம். ஆனால் ஆட்சியாளர்களை யாரும் எந்த நேரத்திலும் எப்பொழுதும் வந்து அணுகலாம். அல்லாஹ்வுடைய இறுதி தூதராக இருக்கட்டும், அந்த அரபுலகத்தின் ஆட்சியாளராக அவர் இருந்த போதிலும் கூட மிக எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார்கள். ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணத்தை இப்படி அரசியலிலும் இந்த தீனுல் இஸ்லாத்தை நிலைநாட்டி காட்டினார்கள் பார்க்கிறோம். கொடுக்கல் வாங்கல்களிலே, வியாபார சூழலிலே, சர்வதேச உறவுகளிலே, இப்படி எங்கு பார்த்தாலும் சரி, எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா துறைக்கும் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வழிமுறை இருக்கிறது. அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த தீனுல் இஸ்லாத்தை, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான விஷயங்களை எப்படி நிலைநாட்டி காட்டினார் என்பதை சீரத் நமக்கு படம் பிடித்து காட்டிக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குள்ளே நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, நான் எப்படி இருக்கிறேன், என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கிறது, என்னுடைய கொடுக்கல் வாங்கல் எப்படி இருக்கிறது, என்னுடைய வியாபாரம் எப்படி இருக்கிறது, என்னுடைய பொருளாதார நடைமுறைகள் எப்படி இருக்கிறது, கொஞ்சம் யோசித்து பார்த்திருக்கிறோமா? அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பெயரை கேட்டால் அப்படியே கண்களிலே ஒத்திக் கொள்கிறோமே. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பற்றி யாராவது அவதூறு சொல்லிவிட்டால் ரத்தம் கொதித்தெழுகிறதே. அந்த உள்ளம், அந்த எண்ணம் நம்முடைய செயல்பாடுகளிலே வெளியிருக்கிறதா? கொஞ்சம் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக், நம் ஓதுவீராக, உம்மை படைத்த ரப்பின் திருநாமத்தை கொண்டு ஓதுவீராக என்று இறங்கிய அந்த தினம் முதல் இன்றைய இன்றைக்கு உன்னை மார்க்கத்தை முழுமைப்படுத்திவிட்டு என்ற வசனம் இறங்கிய வரை அவருடைய இறுதி மூச்சு வரை அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நொடி கூட இந்த பணியை நிலைநாட்டுவதிலே, இந்த பணியை செய்வதிலே ஒரு கணம் கூட தாமதித்ததில்லை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் வ ரப்பக ஃபகப்பிர், அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குகிறான். போர்த்திக் கொண்டு படுத்திருப்பவரே எழும், எழுந்திரும், உன்னுடைய இறைவனின் மேன்மையை பிரகடனப்படுத்தும் சொன்ன மாத்திரத்தில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு இல்லங்களையும் தட்டினார்கள், ஒவ்வொரு உள்ளங்களையும் தட்டினார்கள், இல்லங்களையும் உள்ளங்களையும் ஒரு சேர தட்டினார்கள். அந்த மக்கமா நகரிலே இந்த செய்தி சென்று சேராத ஒருவரும் இல்லை என்ற சூழலை உருவாக்கினார்கள்.